நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், எதையும் தொட்டுறாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. எங்களை மட்டும்
லைவா?
இப்படி வைக்கவா இப்படி வைக்கவா?
ஆ அப்படியே பிடிக்கணும், அப்படியே தான் பிடிக்கணும்.
இப்படியே தான் லைவ் ஓடுது டாடி.
हाँ इधर ही कर रहा हूँ, लाइट उधर से आएगा।
எப்படி இந்த பக்கம் வாங்க, எடுக்கிறீங்களா?
मेरे वीडियो लाइव चल रहा है ना?
ம்
लाइव है हाँ।
लाइव है।
ஐயோ தொட்டுட்டீங்க
मुझे लगा फोटो लेना।
இல்ல இல்ல லைவ் चालू है ना?
दबा दिया आपने ही ना?
இல்ல அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும்.
தெரியுங்களா? லைவ் இருக்கா?
லைவ் है ना? லைவ் चालू है, இருக்கு இருக்கு.
இவர் இவர் பேர் வந்து
தமிழ் தெரியுமா? ஜெயராஜ்.
தமிழ் தெரியும். நீங்க தமிழ், நான் தமிழ் தான் பேசுறேன். நம்ம தமிழ்காரங்க இங்க யாரும் ஹிந்திக்காரங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. இவர் பேர் சொல்லுங்க, நீங்க உங்களை பத்தி அறிமுகப்படுத்துங்க, சத்தமா சொல்லுங்க.
என் பேர் வந்து என் பேர் வந்து ஜெயராஜ் லாஃப்டி பால். தமிழ் திரையில நடிச்சிட்டு இருக்கேன். பிள்ளையார் சொல்லிட்டு ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
ம் இருங்க,
அது மட்டும் இல்லாம நா நாடாங்கிற படம் நடிச்சிட்டு இருக்கிறேன்.
தெரியுதா மேடம்? வருதா?
हाँ हाँ बोल रहा।
வருதா?
क्लियरली आ रहा है ना?
हाँ क्लियर आ रहा है।
தமிழ்
வருது இல்லையா? தெளிவா வருதா? இவர் வந்து இவர் வந்து அதாவது இது ஒரு டான்ஸ் கிளாஸ்.
क्लियरली आ रहा है ना?
இது கொஞ்சம் காட்டுங்க. ம் இப்போ பிடிங்க சார், நீங்க பிடிங்க, அவரை பிடிங்க,
ये वो तमिल
நீங்க பிடிங்க. ஏன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இது வந்து நான் அன்னைக்கு முந்தா நேத்துக்கு வந்து டெய்லரை பாக்குறதுக்காக நான் நடந்து வந்துட்டு இருக்கும்போது இங்க யூனிஃபார்ம் போட்டு நிறைய குழந்தை எல்லாம் இருக்குது. உள்ள பரதநாட்டியம் நடந்துட்டு இருந்துச்சு. என்ன பாட்டு போடுறாங்கன்னு நானா உள்ள பார்க்கும்போது தரரரரரம் தரரரரரம் தனனனனனனன் அந்த கைலைநாதர் நடனம் ஆடும் சிவரூபம் தமிழ் பாட்டு ஓடிட்டு இருக்கு. அப்போ இது நாத வினோதங்கள் பாட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா, அப்போ ஒரு நபர் ஆமா இது தமிழ் பாட்டு தான், நாத வினோதங்கள் பாட்டு தான் அப்படின்னாரு. இந்த தமிழ்ல பதில் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட பேச ஆரம்பிச்சேன். நமக்கு தான் இங்க சுத்தி தமிழ்காரங்களே இல்லையே, சரி தமிழ் பேச ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் என்னை பத்தி சொன்னேன். சார் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரின்னு நான் சினி ஃபீல்ட்ல நிறைய பேருக்கு நான் திருப்புமுனையா இருந்திருக்கேன். நானே இவர் சொல்றாரு, என்னோட பையனும் இந்த மாதிரி சினிமால இருக்கிறாங்க, பிள்ளையார் சுழின்னு ஒரு படம் வந்திருக்கு, நாடான்னு ஒரு படத்துல என் பையன் நடிச்சிருக்கிறாருன்னே அவர்கிட்ட பேசினேன். இன்னைக்கு வர சொன்னோம். நான் எல்லாருக்கும் ஆசீர்வாத பைசா கொடுப்பேன், இப்ப இவருக்கு கொடுக்குறேன்.
வீடியோ ஓகே.
சாலுவே சாலுவே சாலுவே
நாங்க தான் தட்சணை கொடுக்கணும் உங்களுக்கு.
அதான் அதான்.
நினைக்க கூட கூடாது. அத எனக்கு எது கொடுக்கணும்னே நினைக்க கூடாது. தட்சணை கொடுக்கறது அதெல்லாம் கொடுக்க கூடாது, நினைக்க கூட கூடாது.
இவ்வளோ பெரிய மனசு யாருக்கு மேடம் இருக்கு?
பணமோ பொருளோ எதுவுமே எனக்கு கொடுக்க கூடாது, நினைக்க கூட கூடாது.
சரி விடுங்க, புள்ள நல்லா வரட்டும்.
இவருக்கு வந்து ஆசீர்வாத பைசா நான் கொடுக்குறேன், எப்போது நான் பண்ணிட்டு இருப்பேன், நான் அதை இப்ப பண்றேன்.
நிறைய கோடி கணக்குல உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கணும், பணம் வந்துகிட்டே இருக்கணும். நல்ல விதத்துல நிறைய பேருக்கு ஹெல்பிங் மைண்டோட இருங்க. உங்களுக்கு பணம் வர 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 இத்தனை பர்சன்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்க யாருக்காவது நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏழைகளுக்கு, படிப்புக்கு, சாப்பாட்டுக்கு, எல்லாத்துக்கும் நீங்க உதவணும். பணம் கோடிக்கணக்கில் வந்து கொண்டே இருக்கணும். பூர்ணமதக பூர்ணமிதம் பூர்ணா பூர்ண முதசியதே பூர்ணஸ்ய பூர்ண மாதாய பூர்ணமேவாவ சிஷ்யதை. இது என்னோட குரு எனக்கு சொல்லி கொடுத்தது. என்னோட குருவின் பேர்னால நான் இவருக்கு நல்லா ஆசீர்வாதம் பண்றேன். நல்லா இருக்கட்டும். உங்களுக்கு சட்டை பை இல்லை, எப்போதும் சட்டப்பையில எல்லாருக்கும் நான் பணம் வச்சு கொடுப்பேன். சட்டப்பை இல்லாதனால அந்த பேண்ட் பையில போடுறேன். எடுங்க இதை,
ஆ, எல்லாம் தான்.
பேண்ட் பையில நூறு ரூபாய் வச்சு கொடுத்துட்டு ஆஹ் இழுக்காம விடக்கூடாது.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
அப்புறம் இருங்க, ஒரு கண்டிஷன். நல்லா வந்ததுக்கு அப்புறம் என்னை நீங்க சாட்சி சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் எனக்கு பணம் கொடுக்கணும்னு நினைக்க கூடாது, பொருள் கொடுக்கணும்னு நினைக்க கூடாது. புரியுதா? எங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும், இவங்க நம்மளுக்கு செஞ்சுட்டாங்க, பதிலுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. என் பேரை சொல்லியோ யாருக்கோ உண்டியல போய் குரு அவங்க அம்மா சொன்னாங்களே தச்சனை அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு கொடுக்க கூடாது. ஆனா உங்க இடத்துக்கு நான் வந்தேன்னா எனக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
ஐயோ, எப்பனாலும் என்னைக்குனாலும் என்னைக்குனாலும் வாங்க,
சோறு, காஃபி, டிஃபன், தண்ணி. ஏன்னா உங்க இடத்துல எங்க கிடைக்குன்னு எனக்கு தெரியாது.
எல்லாமே கொடுக்கும்.
ஏன்னா சாப்பாடு வந்து விதி விலக்கு, சாப்பாடு வந்து விதி விலக்கு. அதனால சாப்பாடு மட்டும் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நான் பசியோட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, பசியோட இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நான் உங்ககிட்ட சாப்பாடு எதிர்பார்ப்பேன், சாப்பாடு மட்டும் எதிர்பார்ப்பேன். அது நீங்க எனக்கு கொடுத்துடணும்.
நீங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு உலகத்திலே இருக்கிற எல்லா சாப்பாடும் உங்க முன்னாடி இருக்கும்.
மற்றபடி பணம், பொருள் எதுவுமே நீங்க எனக்கு தரக்கூடாது, தரணும்னு நினைக்க கூடாது. அப்புறம் நீங்க நல்லா வந்ததுக்கு அப்புறம் நீங்க எப்படி நல்லா வந்தீங்களோ என் மூலமா சொல்லணும். நான் எனக்கு தா வாழ்க்கையில திருப்பு முனை இவங்க தான், என்கிட்ட வர சொல்லி நீங்க கை தரணும்.
கண்டிப்பா.
புரியுதா? பாரு.
ரொம்ப நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஹேமாவதி. எனக்கு ஒரு பேர் வைங்க, எனக்கு ஒரு பேர் வைங்க,
ஹேமாவதி, உங்களுக்கு என்ன எல்லா பேரும் உங்களுக்கு தான். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பேரும்
பேர் செலக்ட் பண்ணுங்க, பேர் வைக்கணும் எனக்கு.
உங்களுக்கு. உலகி அப்படின்னு ஒரு பேரு.
உலகியா? சரி சொல்லுங்க,
உலகினா இந்த உலகம் அந்த மாதிரி வந்து உலகி அப்படின்னு பேர் வைக்க விருப்பப்படுறேன்.
நல்லா சத்தமா சொல்லுங்க. உலகின்னு இவர் எனக்கு பேர் வைக்கிறாரு.
சாபாஸ்.
அடுத்தடுத்து படங்கள்ல வரக்கூடியதுல ஒண்ணு தெரி தெரிஞ்சுக்கோங்க, படங்கள்ல வந்து என்னுடைய பேர் வரணும். எனக்கு ஒவ்வொருத்தரும் பேர் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த படத்துல அந்த எனக்கு வச்ச பேரை வந்து உங்களுடைய படங்கள்ல உள்ள கதாநாயகி அல்லது சின்ன வேலைக்காரி, எந்த ஒரு பெண் கேரக்டர், உங்க பெண் கேரக்டர்ல என்னுடைய எனக்கு வைக்கப்பட்ட பேர் வரணும்.
அதுதான்
இரண்டாவது பாடல் வரிகள்ல வந்து என்னோட பேர் வந்து பூக்களோட பேர்லாம் எனக்கு வச்சிருப்பாங்க, அது வரணும். பௌர்ணமி, நிலா, பிறை, இந்த வானம் சம்பந்தப்பட்டது எல்லாமே அந்த பாடல் வரிகள்ல வரணும். அப்படி வந்து வந்ததுன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும்.
Thank you
நல்லா வா, நல்லா இரு.
thank you thank you thank you.
இந்த இவர் தான், இவர்கிட்ட தான் நேற்று பேசினேன். இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க. இவர்கிட்ட தான் சொல்லுங்க, நான் என்ன எப்படி அறிமுகமாச்சு சொல்லுங்க.
நான் சும்மா இங்கே உட்காந்துருந்தேன். கிளாஸு நம்ம கிளாஸ் நடக்குது. அவங்க இப்படி போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு நேரம் இங்கே வந்தாங்க. என்ன தமிழ் பாட்டு பாடுது, நாத வினோதங்கள் மாதிரி இருக்குது. ஆமாம் மேடம், கமலஹாசன் பாட்டு அப்படின்னு உடனே அவங்க உட்காந்து பேச ஆரம்பித்தோம். அப்போ தான் எல்லா விவரத்தையும் சொன்னாங்க. நானும் அந்த விவரத்தெல்லாம் கேட்டு எனக்கும் பையன் நடிக்காம பிள்ளைகள்லாம் இருக்காங்க, டாக்டராக இருக்காங்க, எல்லாம் சொன்னேன். சரி அவங்க கொண்டாந்து காமிங்க, பையனை எல்லாத்தையும் கொண்டாந்து காமிங்க, நான் ப்ளஸ்ஸிங் பண்ணுறேன், நீங்கள் நல்லது நடக்கும், எல்லாமே பெரிய ஆள் ஆவீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே. அது மட்டும் இல்லை, எனக்கும் காசு கொடுத்தாங்க, கொடுத்து எங்களை ப்ளஸ்ஸிங் பண்ணாங்க. கொஞ்ச நேரம் ஒரு ஃபீலிங் வந்துச்சு, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மாதிரி. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது அந்த நம்பிக்கையிலேயே ஃபுல்லாக நம்ம குடும்பத்துக்கே ஏறும், நல்லா வேண்டிக்கோங்கன்னு சொல்லி எல்லாம் பண்ணி இன்னைக்கு தம்பிக்கு ப்ளஸ்ஸிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி உங்களுக்கு. உங்களுக்கு பேர் வந்து மகாராசின்னு நான் வச்சுருக்கேன்.
நல்லா சத்தமா சொல்லுங்க.
மகாராசி.
மகாராசி, மகராசி, மகாராசி ரெண்டு வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆ
மகள் ராசின்னு வச்சுக்கலாம், மகாராசின்னு வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
நீங்க வச்ச பேரு உலகி.
உலகி.
அவ்வளோதான். அதுக்கு மேலே பேரே இல்லை. உலகிக்கு மேலே எந்த பேர் இல்லை.
ஒண்ணும் இல்ல. நன்றி, மகிழ்ச்சி.
வேறு.
எடுங்க. மீண்டும் இந்த வெண்ணிலா, மறைந்திருந்த வெண்ணிலா மீண்டும் வருது. திரும்பவும் வெண்ணிலா வருகிறேன். மீண்டும் விஜயகாந்தின் பாரதி திரும்பவும் வருகிறா. பாரதி ராஜாவின் சரஸ்வதி சரசு திரும்ப வரா. பாலச்சந்தரின் கவிதா, பிரமிட் நடராஜின் சாரதா, பி வாசுவின் திவ்யா, சுமதி, ஏவிஎம் ஐயப்பன் அவருடைய வசந்தம் நான் மீண்டும் வந்துகிட்டு இருக்கிறேன். இப்படி பேரு நிறைய அடிக்கீங்களா. கே எஸ் ரவிக்குமார் எனக்கு வச்ச பெயர் சரண்யா. பல்லவி அனுபல்லவி வச்சுட்டாங்க. அதுல இந்த பாட்டு வரும்ல, இசையரசி என்னாலும் நானே எனக்கு ஒரு இணையா, அந்த பாட்டுல கீதம் என்பது பல்லவியான பல்லவியா இல்லை சரணங்களா அப்படின்னு வரும்போது யாவும் பிறப்பது சரணத்திலே அன்னை சரணத்திலே தோழும் தருணத்திலே, அதுல வரக்கூடிய அந்த சரணம் அப்படிங்கிறத சரணம்ங்கிறது வர்றதுனால எனக்கு சரண்யான்னு கே எஸ் ரவிக்குமார் வச்சதாக எனக்கு இப்ப காட்டிக்கிட்டு இருக்குது. அது உண்மையான அவர்கிட்ட தான் கேட்கணும். நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் வருகிறேன். உங்களை எடுக்கணுமா வேண்டாமா?
இல்ல இல்ல போதும் போதும்.